அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலையை நிகழ்த்தி இருக்கும் இஸ்ரேலிய அரசும் இஸ்ரேலிய இராணுவமும் தற்பொழுது மத்திய கிழக்கு முழுவதையும் மிகப்பெரிய ஒரு பேரழிவுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் படுகொலை தொடர்பில் ஒரு மிக முக்கியமான தகவல்களை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானின் முதுகில் எவ்வாறு குத்தி இருக்கின்றார்கள், அது ஈரானியர்களை வைத்து எவ்வாறு குத்தி இருக்கின்றார்கள் என்ற விடயம் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஹிஸ்புல்லா நேற்றைய நாளில் மீண்டும் அதிகரித்த ஒரு ராக்கெட் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக இனப்படுகொலை செய்து வரக்கூடிய இஸ்ரேலிய அரசு காசாவிற்கு உதவக்கூடிய, பாலஸ்தீன மக்களுக்கு உதவக்கூடிய பல்வேறுபட்ட தரப்புகள் மீதும் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்மாயில் கனியின் உடைய மரணத்தின் பின்னர் ஈரானை எப்படியாவது தாக்குவதற்கு அல்லது ஈரானுடன் இணைந்திருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துவதற்கு இஸ்ரேல் பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூட ஈரான் தன்னுடைய பதிலடி நிச்சயமாக இஸ்ரேலுக்கு இருக்கும் என்ற தகவலை தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானுடைய பதிலடி இன்னும் சில மணித்தியாலங்களில் இடம்பெறலாம் என அமெரிக்க மற்றும் மேற்குலகினுடைய உளவுத்துறைகள் எச்சரிக்கை செய்துள்ள சூழ்நிலையில் லெபனான், இஸ்ரேல், சிரியா போன்ற பல்வேறுபட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய தங்களுடைய நாட்டு குடிமக்கள் உடனடியாக அந்த பகுதிகளை விட்டு வெளியேற வேண்டும் என்ற அறிவிப்பு அமெரிக்காவின் சார்பிலும் குறிப்பாக பிரிட்டனின் சார்பிலும் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றினுடைய சார்பிலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பல விமான நிறுவனங்கள் தங்களுடைய விமான பயணங்களை நிறுத்தி இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நேற்று இரவில் அமெரிக்காவும் பிரிட்டனும் லெபனானை விட்டு உடனடியாக இந்த இரவே நீங்கள் வெளியேறிவிட வேண்டும், ஒரு நாள் கூட தாமதிக்காமல் உங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு உடனடியாக நீங்கள் எந்த நாடுகளை திரும்ப வேண்டுமோ அந்த நாடுகளுக்கு திரும்பி விடுங்கள். லெபனானில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாட்டவர்களுக்கு பிரிட்டனும் ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் யூகேயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அவசரமாக திரும்புவதற்கு வேண்டுமாக இருந்தால் பிரிட்டன் விமானப்படையினரை உதவிக்கு அனுப்புவதாக தெரிவித்து அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் யுத்தம் தீவிரமடைந்தால் நீங்கள் வெளியேறக்கூடிய பாதைகளும் விமான நிலையங்களும் முடக்கப்படலாம் என்பதால் இந்த விடயத்தை உடனடியாக செய்ய வேண்டும் என்ற அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவினுடைய ஏர் இந்தியா நிறுவனம், பல்வேறுபட்ட நிறுவனங்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஈரான், சிரியா, லெபனான், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கான அனைத்து விமான சேவைகளையும் நிறுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் எந்த நேரத்திலும் ஒரு யுத்தம் வெடிக்கும் ஆபத்து இருப்பதால் இந்த சிக்கலுக்குள் தாம் சிக்கிவிடக் கூடாது என்பதால் அவர்கள் இந்த ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக அவசிய தேவைகளின் நிமித்தம் யாராவது இந்த இஸ்ரேலுக்குள்ளோ ஈரானுக்குள்ளோ லெபனானுக்குள்ளோ இருந்தால் அவசியமின்றி வெளியேற வேண்டாம் என்ற அறிவிப்பையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இவ்வாறு உச்சக்கட்ட பதற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நேற்று ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள். அறுபதுக்கு மேற்பட்ட ராக்கெட்டுகள், கதிஜிக்ஸா ஏவுகணைகள், பலாக் ஏவுகணைகள், ஏடிஜிஎம்எஸ் ஏவுகணைகள் கொண்டு ஆறு மிக முக்கியமான இராணுவ நிலைகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இது தளபதி ஸ்பாட் ஷுக்கர் கொல்லப்பட்ட பின்னர் ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தாக்குதலாக கருதப்படுகின்றது. ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விட்டு எட்டு மணி நேரம் கடந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் பீட் ஹில்லல் பகுதி மற்றும் மேல்கலிலி பகுதி, கிரியாத் சோம்னா பகுதி, மெட்டுலா படைத்தளம் போன்றவற்றின் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் பல டிராக்கெட்டுகளை அயன்டோம்கள் இடைமறித்தாலும் கூட அதனை கடந்தும் இராணுவ நிலைகளுக்குள் ஹிஸ்புல்லாவின் ராக்கெட்டுகள் விழுந்து மிகப்பெரிய அளவில் சேதங்களை ஏற்படுத்தி இருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நேற்று இரவு பொழுதில் இஸ்ரேல் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். வடக்கு இஸ்ரேல் பகுதியில் இருப்பவர்கள், அது இந்த நகரம் கிரியாத் சோம்னா என்று லெபனான் எல்லை நகரங்கள் என்று சொல்லவில்லை, வடக்கு இஸ்ரேல் முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய வீடுகளுக்குள் பாதுகாப்பான பகுதிகளுக்குள் நீங்கள் இரவில் தங்குங்கள். பங்கர்கள் இருந்தால், ஏற்கனவே லெபனான் முனையில் ராக்கெட் ஏவுகணை தாக்குதல்கள் அதிகரிப்பதால் பலர் தங்களுடைய வீடுகளுக்குள்ளே பங்கர்களை, பதுங்கு குழிகளை வெட்டி வைத்திருக்கின்றார்கள். முடிந்தால் உங்களுடைய இரவு பொழுதை பங்கருக்குள் கழியுங்கள். லெபனானிலே ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருப்பவர்கள் இந்த இரவிலேயே வெளியேறிவிடுங்கள். ஏனெனில் இன்றோ நாளையோ ஒரு மிக பெரும் தாக்குதல். ஏனெனில் ஈரானினுடைய பதிலடி ஒன்று ஈரான் நேரடி தாக்குதல், மற்ற முனை சிரியா, ஏமன், ஈராக் எனும் பல முனைகள் இருந்தாலும் லெபனான் முனை ஈரானுக்கு மிக பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு முனை. எனவே ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் நடத்தும் போது லெபனானில் இருக்கக்கூடிய முனை தான் அதிகமாக பயன்படுத்தப்படலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் அங்கு ஏற்கனவே ஒரு பலமிக்க அமைப்பாக ஹிஸ்புல்லாக்கள் அதிநவீன ஏவுகணைகளுடன் அங்கு அனுபவம் பெற்ற போராளிகளை கொண்டிருக்கின்றார்கள். எனவே லெபனான் முனையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் உடனடியாக வெளியேறுங்கள் என தெரிவித்து அவர்கள் தங்களுடைய உடைமைகளை எடுத்துவிட்டு வேக வேகமாக வாகனங்களிலும் வேறு வழிகளிலும் வெளியேறக்கூடிய காட்சிகள் இஸ்ரேலிய இராணுவம் அங்கு பேருந்துகளை அனுப்பியிருக்கின்றார்கள். பெரிய அளவிலான பேருந்துகளை அனுப்பி அதை மக்களை மத்திய இஸ்ரேலுக்கு கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் அவ்வாறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதை கடந்தும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் இடம்பெற்றிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஹிஸ்புல்லா தாக்குதலை ஆரம்பித்திருக்கக்கூடிய பின்னணியில் இன்னும் அங்கு யுத்தம் வலுப்பெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனெனில் நேற்றைய தினமும் மாலை வேளையில் ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கின்றார்கள். நேற்று மதியத்திலும் ஹிஸ்புல்லாவினுடைய மிக முக்கியமான ஒரு தளபதி இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலில் கொலை செய்திருந்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய விமான படைத்தளங்களை ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தி ஊடுருவி அதனுடைய வீடியோ புட்டேஜஸை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருந்தார்கள். இதற்கு மூளையாக செயற்பட்டிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் உடைய விமான உளவு கண்காணிப்பு பிரிவினுடைய ஒரு தளபதியை இஸ்ரேல் கொலை செய்திருந்தார்கள். அதேபோல சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதலிலும் ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய அதிகாரிகளும் முக்கியமான கிஸ்புல்லா போராளிகளும் கொல்லப்பட்ட பின்னர் இந்த கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் வந்திருக்கின்றது. இது இன்னமும் இந்த பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய கொதிநிலை ஏற்படுத்தப் போகின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல அமெரிக்க போர்க்கப்பல்கள் அங்கு அணிவகுத்து நிற்கும் சூழ்நிலையில் தேவைப்பட்டால் மேலதிக ஆயுதங்களையும் அனுப்புவதாக அமெரிக்காவினுடைய பென்டகன் இஸ்ரேலுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். இவ்வாறு பதற்றம் உச்சமடைந்திருக்கின்றது. ஈரானில், இஸ்ரேலில், லெபனானில், சிரியாவில், ஈராக்கில் அனைத்து முனைகளும் ஒரு கொதிநிலையில் இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்மாயில் கனியின் மரணம் தொடர்பாக ஒரு மிக முக்கியமான தகவல்களை உடைத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் ஈரான். ஏனெனில் மத்திய கிழக்கில் தங்களை எதிர்த்த நாடுகளை எல்லாம் சதி நடவடிக்கைகள் ஊடாகவோ அல்லது அவர்கள் மீது இல்லாத ஈராக்கை எவ்வாறு அவர்கள் ரசாயன ஆயுதங்களை வைத்திருக்கின்றார்கள், பயன்படுத்த முடியாத அல்லது தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்னு இட்டு கட்டிய பொய்களை செய்து மேற்குலகத்தையும் உலகையும் நம்ப வைத்து இறுதியில் ஈராக்கில் இருக்கக்கூடிய சதாம் ஹுசைனினுடைய ஆட்சியை அகற்றி அவரை எவ்வாறு அமெரிக்காவும் மேற்குலகவும் படுகொலை செய்தார்களோ அதன் பின்னர் ஈராக் தவிர்ந்த ஏனைய அரபுலக நாடுகளை தங்களினுடைய கூட்டாளிகளாக வைத்துக் கொண்டு அல்லது அவர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல நடவடிக்கைகளை செய்து வந்தாலும் கூட அவர்கள் அமெரிக்காவுடைய இஸ்ரேலினுடைய வர்த்தகம் உறவுகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு சில எலும்பு துண்டுகளை போட்டுக்கொண்டு தங்களுடைய விசுவாசிகளாக மாற்றிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா மத்திய கிழக்குக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு நாடு என அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக தனித்து நிற்கக்கூடிய ஒரு முதுகெலும்புள்ள நாடாக இந்த வளைகுடா பிராந்தியத்தில் ஈரான் தற்பொழுது தன்னை நிலைநிறுத்தி இருக்கின்றது. இத்தனை பொருளாதார தடைகள், இத்தனை நெருக்கடிகள், இத்தனை தாக்குதல்கள் ஏனெனில் ஆரம்பத்தில் இருந்தே ஈரானிய தளபதி சுலைமானியை கொண்டிருந்தார்கள், ஈரானுடைய அணு விஞ்ஞானிகளை கொண்டிருந்தார்கள், ஈரானுக்குள் பல சதி குண்டுவெடிப்புகளை செய்திருந்தார்கள். இதன் பின்னரும் ஈரான் அமெரிக்காவை எதிர்த்து, இஸ்ரேலை எதிர்த்து மத்திய கிழக்கில் தனித்து ஒரு பிராந்திய வல்லரசாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்லது வளர்ச்சி அடைய செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தான் ஈரானை எவ்வாறு கட்டம் கட்டி ஈரானை தரைமட்டமாக்க வேண்டும் அல்லது ஈரானை ஒழித்து கட்ட வேண்டும் என மிகப்பெரிய அளவிலான சதிகளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு நடவடிக்கையாகத்தான் இஸ்மாயில் கனியை கத்தாரிலோ அல்லது வேறு பகுதிகளுக்கு செல்லும் போது அவரை கொலை செய்யாமல் ஈரானுக்குள் அவரை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இந்த படுகொலை ஒன்று ஈரானுக்கு ராயதந்திர சிக்கல், மறுமுறை ஈரானுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது. ஏனெனில் அமெரிக்க ஊடகங்கள் நியூயார்க் டைம்ஸ், ராய்டர், வாஷிங்டனில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள், நியூயார்க் டைம்ஸ் என்ற பல பத்திரிகைகள் இந்த இஸ்மாயில் கனியுடைய கொலை நடந்து சில மணி இருபத்தி நான்கு மணி நேரம் செல்வதற்குள்ளேயே இது அந்த அறையில் வைக்கப்பட்ட குண்டுகள் வெடிக்க செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கு ஒரு ஆபத்தான வெடிமருந்துகள் இரண்டு மாதங்களின் முன்னரே பொருத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு ஈரானினுடைய சதி நடவடிக்கையாக இருக்கலாம் என ஈரானுக்கும் பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கங்களுக்கும் இடையில் ஒரு முறுகலை ஏற்படுத்தும் விதமாக திட்டமிட்ட செய்திகளை தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் ஈரானுக்குள்ள உள்ளே இருக்கக்கூடிய மக்களே ஹமாஸ் தலைவரின் படுகொலையில் ஈரானும் ஏதாவது சம்பந்தப்பட்டிருக்கின்றதா என்று நோக்கும் அளவுக்கு ஊடக பிரச்சாரம் அமெரிக்கா இஸ்ரேல் மேற்குலகத்தினால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் ஈரான் ஒரு அதிரடியான விடயத்தை செய்திருக்கின்றார்கள். ஆமாம், ஈரானுக்கும் இதில் சம்பந்தம் இருக்கின்றது. ஆனால் ஈரானுடைய தலைமைக்கு தெரியாமலே ஈரானினுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகளும் உளவுத்துறை அதிகாரிகளும் இந்த படுகொலைக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய மொசாட்டின் உடைய ஏஜெண்டுகளாக பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் கண்டுபிடித்திருக்கின்றோம் என தெரிவித்து இருபத்தி மூன்று உளவுத்துறை அதிகாரிகள், இராணுவ உயர் அதிகாரிகள், ஈரானிய புரட்சிகர காவல் படையினுடைய உள்ளக பிரிவினுடைய அதிகாரிகள் என இருபத்தி மூன்று பேரை உடனடியாக கைது செய்திருக்கின்றார்கள். அதில் ஏழு பேர் உறுதியாக அவர்களுடைய தொலைபேசிகள், அவர்களுடைய டிவைசஸ், அவர்களுடைய நடமாட்டங்கள் என்பவற்றை கண்காணித்து அதில் ஏழு பேர் ஏஜென்ட்காக செயற்பட ஈரான் உறுதிப்படுத்தியே இருக்கின்றார்கள். பாருங்கள், எப்போதும் ஒரு போராட்டத்தில் ஒரு இனத்தினுடைய விடுதலையில் எதிரிகளால் ஏற்படக்கூடிய ஆபத்தை விட, சேதங்களை விட துரோகிகளால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் தான் அதிகமானவை என்பதை பல போராட்ட வரலாறுகள் கற்பிதம் செய்திருக்கின்றன. அது எந்த நாட்டிலாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நடைபெறக்கூடிய விடுதலை போராட்டத்தில் அந்த போராட்டத்தை அழிப்பதற்கு எதிரி கையில் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் அவர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய கருப்பாடுகள் என்று சொல்வார்கள். அல்லது துரோகிகளை தன்னுடைய கையில் எடுத்து அவர்களையே அந்த இனத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஒரு நடைமுறையை பலரும் கைக்கொள்கின்றார்கள். அப்படியான ஒரு துரோகத்தனம் நிறைந்த பணத்துக்காகவோ அல்லது அற்ப சலுகைகளுக்காகவோ சில ஈனத்தனமான ஈரான் இராணுவத்தில் இருந்த சில அதிகாரிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களுடைய நாட்டை நம்பி வந்த ஒரு அமைப்பினுடைய தலைவரை படுகொலை செய்வதற்கு பணியாற்றி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. இது ஒரே நேரத்தில் ஈரானினுடைய முகத்தில் கரியை பூசுவது மட்டுமல்ல, ஈரானுக்கும் இஸ்லாமிய பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களுக்கும் இடையில் ஒரு முறுகலை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு விடயங்களை ஒரே செயலில் சாதிப்பதற்கான நடவடிக்கையை தான் இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கின்றார்கள், தங்களுடைய இராணுவத்துக்குள்ளே இஸ்ரேலிய மொசாட் ஊடுருவிவிட்டார்கள். மொசாட்டினுடைய உளவாளிகள் இரட்டை ஏஜெண்டுகளாக அவர்கள் மறுபுறம் ஈரானிய இராணுவத்துக்கு பணிபுரிவது போல பணிபுரிந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை நம்பி அவர்களுடைய திட்டங்களை தலைமை கூறிக்கொண்டிருக்கும் சில திரைப்படங்களில் காட்டுவார்கள். எவனெல்லாம் அந்த அமைப்புக்குள்ளேயே அல்லது அந்த படத்தில் வரக்கூடிய கதாநாயகனுடன் மிக நெருக்கமாக இரண்டு மூன்று பேர் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் கதாநாயகனுக்காக உயிரை கொடுப்பது போல எல்லாம் பேசிக்கொண்டிருப்பார்கள், செயற்படுவார்கள். ஆனால் அவர்கள் தான் இந்த கதாநாயகனை ஒழிப்பதற்கு அல்லது இந்த அமைப்பை இல்லாது செய்வதற்கு எதிரிகளுக்கு மிகப்பெரிய வேலையையும் தகவல்களையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள் என்பதை பார்த்திருக்கின்றோம். அதே போன்றதொரு செயல்பாடுதான் ஈரான் தங்களுடைய விருந்தினர்களும் உயர்மட்ட தளபதிகளும் ஏனையவர்களும் வருகின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்கள் எங்கு தங்க வைக்கப்படுகின்றார்கள், அந்த இடம் பாதுகாப்புக்குரியதா, அங்கிருந்து ஏதாவது தாக்குதல்களை நடத்த முடியுமா, அவர்களுக்கு உயிரச்சுறுத்தலா என்பதை கண்காணித்து பாதுகாப்பு கொடுப்பதற்கு யாரை நியமித்தார்களோ அவர்களே துரோகிகளாக மாறி பாதுகாப்பை கொடுக்க வேண்டியவர்கள் தங்களுடைய நம்பிக்கை துரோகம் செய்து காட்டி கொடுத்து இந்த படுகொலையை நிறைவேற்றியிருக்காங்க. ஏனெனில் மிக முக்கியமாக ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய விடுதி மலைகளும் காடுகளும் சூழ்ந்த யாரும் இலகுவில் நுழைந்து விட முடியாத அந்த பகுதிக்குள் துல்லியமாக கனியே தங்கியிருந்ததோ ஒரு நாளோ இரண்டு நாள் தான் ஈரான் அந்த கால பகுதிக்குள். அதிலும் அவர் ஈரானில் பல்வேறுபட்ட சந்திப்புகளை நிகழ்த்திவிட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸில் அந்த விடுதியில் அவர் தங்கியிருந்தது சில மணி நேரங்கள். அந்த நேரத்தை துல்லியமாக அவர் இருக்கும் படுக்கை அறை முதல் காட்டி கொடுத்து இலகு ரக ஆயுதங்களை கொண்டு ராக்கெட் லாஞ்சரோ அல்லது ஸ்னைப்பர் துப்பாக்கியோ என மிக இலகுவில் இருக்கக்கூடிய ஒரு ராக்கெட் லாஞ்சர் ஊடாக கண்ணு கட்டிய தூரத்தில் இருந்து அதை இயக்கி அவரை கொலை செய்திருக்கின்றார்கள் என்பதை ஈரான் புரட்சிகர காவலர் படை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் அவர் தாக்குதலுக்கு உள்ளான விதத்தையும் அதில் கருத்தில் கொண்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய அயலவர்களினுடைய சாட்சியங்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு பெண் குறிப்பிடுகின்றார், இந்த தாக்குதல் நடைபெற்ற பின்னர் அந்த பகுதிகளில் ஒரு சிலர் வேகமாக ஓடி செல்லக்கூடிய, எவ்வாறு மறைத்தாலும் அருகில் இருப்பவர்களுக்கு சிறிய ஒரு விடயங்களாவது தெரிந்திருக்கும், வேகமாக ஒரு சிலர் ஓடி மறையக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். அது கனியே தங்கியிருந்த வீட்டுக்கு மிக அருகாமையில் இருந்தது. அதன் பின்னர் அந்த வீட்டினுடைய ஒரு புறமாக இருக்கக்கூடிய இடத்திலே புகை வருவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பின்பு அங்கு வெடிப்பு சத்தங்கள் கேட்டன. தாங்கள் இதை உணர்ந்து கொள்வதற்குள் அந்த சம்பவங்கள் முடிந்துவிட்டன தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த துரோகிகளின் உடைய விடயத்தில் ஈரான் தங்களுடைய எதிரிகள் தொடர்பாக, இஸ்ரேல் தொடர்பாக, அமெரிக்கா தொடர்பாக மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் அல்லது பாலஸ்தீன மக்களுக்கு உதவுவதற்காக மிகப்பெரிய காய்களுக்கு நகர்த்துவதற்கு முன்னர் தங்களுக்குள்ளேயே ஊடுருவி இருக்கக்கூடிய, எந்த நேரமும் கழுத்தில் கத்தியை வைத்தது போல ஈரானுக்கு குழி பறிக்கக்கூடிய விடயங்களை செய்யக்கூடிய வகையில் அல்லது ஈரானுடைய தாக்குதல் தடை, ஏனெனில் நாங்கள் இஸ்ரேல் படுகொலை செய்த தாக்குதல்களை எல்லாம் பார்ப்போமாக இருந்தால் ஹிஸ்புல்லாவினுடைய தளபதிகள் துல்லியமாக அவர்கள் காட்டுக்குள்ளே, மலை பிரதேசங்களுக்குள்ளே, எங்கேயோ ஒரு கிராமங்களுக்குள் காரில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். கரெக்டாக துல்லியமாக ட்ரோனால் தாக்குகின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அங்கிருக்கக்கூடிய உளவாளிகள் தகவலை கொடுக்காமல் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. அது எவ்வளவு பெரிய துல்லியமான ஆயுதங்கள் இருந்தாலும் நவீன தொடர்பாடல் சாதனங்கள் இருந்தாலும் கூட ஒருவர் தகவலை சரியான முறையில் இந்த இடத்தில், இந்த கிராமத்தில், இந்த வாகனத்தில் அவர் பயணம் செய்கின்றார் என்பது வரை அவர்கள் கொடுத்து கொண்டிருப்பதால் தான் இவ்வாறான துல்லிய தாக்குதல்களை வெற்றிகரமாக இஸ்ரேல் மொசாட்டால் நடத்த முடிகின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் லெபனானில் நடந்த கொலைகளை பாருங்கள், சிரியாவுக்குள் நடத்தப்பட்ட கொலைகள். சிரியா ஒரு மிகப்பெரிய தேசம், அங்கு எங்கேயோ ஒரு மூலையில் எல்லாம் ஈரானிய புரட்சிகர காவலர்களின் ஆலோசகர்கள் கொல்லப்பட்டார்கள், கொல்லப்படுகின்றார்கள். லெபனானில் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், ஈரானுக்குள்ளும் அப்போது கை வைத்திருக்கின்றார்கள். எனவே எதிரியை எதிர்கொள்வதற்கு முன்னர் தங்களுக்குள் ஊடுருவி இருக்கக்கூடிய துரோகிகளை, தங்களுடைய ஈரானிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய கருப்பாடுகளை இந்த இஸ்மாயில் கனியினுடைய மரணத்தின் பின்னாவது களை பிடுங்க வேண்டியது, களை எடுக்க வேண்டியது ஈரானின் மிக முக்கியமான தேவையாக அவசியமாக இருக்கின்றது. அல்லாத பட்சத்தில் ஈரானினுடைய பெரிய திட்டங்களை எல்லாம் உள்ளே இருக்கக்கூடியவர்களை வைத்தே ஈரானை அவர்கள் மிகப்பெரிய அளவில் பின்னடைவுக்கு தள்ளிவிடுவார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே ஈரானினுடைய உளவு பிரிவு மிக லாவகமாக மிக வேகமாக செயற்பட வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது. இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அண்மைய சில மாதங்களுக்கு முன்னர் ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ராயிசி சென்ற ஹெலிகாப்டர் கூட விபத்தில் அஜர்பைஜானுக்கு சென்று திரும்பிய போது விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக அனைவரும் தெரிவித்தார்கள். ஆனால் மொசாட்டினுடைய உளவாளிகள் ஈரான் இராணுவத்துக்குள்ளேயே பலரை ஏஜென்ட்டுகளாக தற்போது வைத்திருப்பதால் அந்த ஹெலிகாப்டர் சென்ற பாதைகள் அல்லது ஹெலிகாப்டருடைய பாதுகாப்பு பிரிவில் கூட மொசாட்டினுடைய கைவரிசை காரணமாக இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்டிருப்பாரா என்ற கேள்விகளும் மறுப்பதற்கில்லை. இதற்கான பதில்களையும் இதன் பின்னர் இதற்கான தடுப்பு நடவடிக்கைகளையும் ஈரான் விரைந்து செய்ய வேண்டியது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மத்திய கிழக்கில் நடைபெறக்கூடிய விடயங்களையும் பிராந்திய போரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் குறித்தும் பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.